கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வான். ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கேற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வார். கண்ணியமிக்க முஃமினீன்களே, முஸ்லிம் சமுதாயத்தினுடைய உயர்வு, இஸ்ஸத், கண்ணியம், முஸ்லிம் சமுதாயத்தினுடைய பலகீனம், தோல்வி, எதை கொண்டு உயர்வும் கண்ணியமும் ஏற்பட்டது, எதனால் அவர்கள் பலகீனம் அடைகிறார்கள், எதன் காரணத்தினால் வில்லத்தாகிறார்கள், இழிவாகிறார்கள், தோல்வி அடைகிறார்கள்? குர்ஆன் ஷரீஃப் அதற்கான காரணத்தை சொல்லி காண்பிக்கிறது. அந்த ஒரு பண்பு இருக்கும் காரணத்தினால் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். அந்த பண்பினுடைய விஷயத்தில் அலட்சியம் காட்டும் பொழுது அவர்கள் சருகிறார்கள் என்பதை குர்ஆன் ஷரீஃப் நமக்கு உணர்த்தி காண்பிக்கிறது. அன்றைய காலகட்டத்தினுடைய அரபுகள் குலப்பெருமை, மொழி பெருமை, இதுபோலுள்ள காரியங்களை கொண்டு வழி தலைமுறை தலைமுறையாக பகையை வளர்த்து கொண்டே இருந்தார்கள். பகைக்கு இவைகளை எல்லாம் காரணமாக்கி இருந்தார். அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான், இந்த நேரத்திலே இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன், மூமின்கள் சகோதரர்கள், மூமின்கள் நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு சகோதரர்கள் என்று அல்லாஹு தாலா சொன்னான். வதுக்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹுடைய நிஅமத்துகளை நினைத்து பாருங்கள். இது குன்தும் அஅதா, நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு பகைவர்களாக இருந்தீர்கள். அல்லாஹ் உங்களுடைய உள்ளங்களை ஒன்றுபடுத்தினான், உள்ளங்களை அல்லாஹ் ஒன்றுபடுத்தினான் என்று அருள்மறை சொல்லி காண்பிக்கிறது. பகைமை இருந்ததன் காரணத்தினால் தான் அவர்களுக்கு மத்தியில் எந்த விதமான வளர்ச்சியோ எந்த விதமான உயர்வோ இல்லை. முதன் முதலாக அவர்களுக்கு உயர்வு ஏற்பட்டதற்குண்டான அடிப்படை என்னவென்று சொன்னால், உள்ளம் இணைந்து சகோதரத்துவம் என்ற ஒரு நிலையில் எப்பொழுது ஆனார்களோ, எப்பொழுது அந்த பண்பு அவர்களிடத்தில் ஏற்பட்டதோ, மூமின்கள் எல்லோரும் சகோதரர்கள். எந்த அளவுக்கு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிமைகளை பற்றி சொன்னார். இப்ப அடிமைகளே இல்லை. அந்த காலத்துல அடிமைகள்னா வேலைக்காரங்க நினைச்சிடக்கூடாது. அடிமைகள்னா சந்தையிலை கொண்டு போய் விற்கப்படுவார்கள் ஆடு மாடுகளை போல. அந்த அடிமைகளை குறித்து சொன்னார்கள், இஹ்வானுக்கும், உங்களுடைய சகோதரர்கள். இந்த உலகத்தில் எந்த தலைவர் இப்படி ஒரு வார்த்தை சொன்னது? உங்களுடைய சகோதரர்கள். ஜஅலஹும் அல்லாஹு தஹ்த ஐதீக்கும், உங்களுடைய கரங்களுக்கு கீழ் அல்லாஹ் அவர்களை ஆக்கி வைத்திருக்கிறான். என்ன அர்த்தம்? ரப்பு நினைச்சா அவர்களுடைய கரங்களுக்கு கீழ் உங்களையும் ஆக்கியிருக்க முடியும், அவருடைய அடிமைகளா உங்களை ஆக்கியிருக்க முடியாதா? எனவே நீங்கள் சாப்பிடுவதை அவர்களுக்கு சாப்பிட கொடுங்கள், நீங்கள் அருந்துவதை அவர்களுக்கு அருந்த கொடுங்கள், அவர்களுடைய சகோதரர்கள் என்று சொன்னார். இந்த பண்பு எப்பொழுது மேலோங்கி இருந்ததோ இந்த சமூகம் எல்லா உயர்வையும் பெற்றது, எல்லா உயர்வையும் பெற்றது. இந்த பண்பு அது எப்பொழுது இந்த சமூகத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்ததோ, அது இழந்து விட்டதோ, அப்பொழுது எல்லா விதமான நஷ்டம். அருமையானவர்களே, இந்த பண்பு இருந்திருந்த காரணத்தினால்தான் அன்றைய காலகட்டத்திலே அடிமை ஆன பிலால் ஹதரத் அவர்கள் காபாவின் மீது ஏறி நின்று பாங்கு சொன்னார். சகோதரர்கள், அடிமை பிலால் காபாவின் மீது ஏறி நின்று பாங்கு சொல்ல சொன்னார்கள். பாரசீகத்தினுடைய சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சல்மான் மின்னா மின் அஹ்லில் பைத், சல்மான் என் குடும்ப உறுப்பினர் என்று சொன்னார். பாரசீகத்திலே பிறந்தவர். ஒரு சம்பவம் நடந்தது. அந்த நேரத்துல மக்காவாசிகள் அவங்க எங்களுக்கு சொந்தம் கொண்டாடினாங்க, மதீனாவாசிகள் தங்களுக்கு சல்லா சொன்னாங்க, சல்மான் மின்னா மின் அஹ்லில் பைத், சல்மான் என் குடும்பம்னு சொன்னார். அருமையானவர்களே, மொழி கடந்து, நாடு கடந்து, தேசம் கடந்து, குலம் கடந்து, எல்லாவற்றையும் கடந்து சகோதரர்கள் என்று எப்பொழுது ஆனார்களோ நினைத்தார்களோ இந்த சமூகம் வெற்றி பெற்றது. இந்த சமூகம் வெற்றி பெற்றது. எப்பொழுது அந்த சகோதரத்துவத்தினுடைய அந்த தன்மையை இழந்தார்களோ, பெருமக்களே கற்பனை செய்ய முடியுமா? மக்காவாசிகள் மதீனாவுக்கு போறாங்க முஹாஜிரத் செய்து, மதீனாவுல போய் ஆட்சி செய்கிறார்கள். மதீனால போய் மக்காவினுடைய குறைஷிகளின் ஆட்சி அங்கே நடக்கிறது. மதீனாவாசிகள் தோள் கொடுக்கிறார்கள். நீ ஒரு தெருல இருந்து இன்னொரு தெருக்கு போனா, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு வந்தா அவன் அந்த ஊர்க்காரன் கியாமத்து வர அதுதான் நடக்குது. அதனுடைய பேரே மாறிடுது, சகோதரர்கள் என்ற நிலை மாறி. ஆனால் மக்காவாசிகள் குறைஷிகள் மதீனாவிலே ஆட்சி செய்தார்கள், ஆட்சி செய்தார்கள். மதீனாவாசிகள் அதற்கு தோள் கொடுத்தார். ஏன், எப்படி நடந்தது? சகோதரர்கள், சகோதரர்கள் என்ற காரணத்தினால் இந்த சமூகம் யாருக்கு தகுதியோ, யாருக்கு அதற்கு உண்டான பொறுப்பு அதனுடைய நிலை இருக்கிறதோ அவங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த நேரத்தில் அந்த சகோதரத்துவத்தினுடைய பண்பு மிகுந்திருந்த காரணத்தினால் பாரசீக நாட்டினுடைய படைத்தளபதி ருஸ்தும், வரலாற்று சிறப்புமிக்க ஒரு வெற்றி, பாரசீகத்தினுடைய வெற்றி. இந்த பாரசீக நாட்டினுடைய படைத்தளபதி ருஸ்தும் இடத்திலே பேச்சுவார்த்தைக்காக ஒரு குழு போனது. இவங்க பூரா நாடோடிகளை போல் இருந்தார்கள், சாதாரணமான ஆடை அணிந்திருந்தார்கள்.
சாதாரணமான ஆடை அணிந்திருந்தார்கள். அன்றைய காலகட்டத்தினுடைய மரபுப்படி அவர்களுக்கு முன்னால் விழுந்து சுயூது செய்யவோ இதுவோ உள்ள காரியங்களை செய்யவில்லை. சாதாரண கோலத்தில் இருந்தார். பேச்சுவார்த்தை குழுவினரோடு நடந்தது. அப்படி நடக்கின்ற நேரத்தில் கடைசியாக அந்த குழுவில் ஒருவரான ஹஜ்ரத் ரபிஈ இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார், ருஸ்தும் அவர்களே, படைத்தளபதி அவர்களை, பல கட்ட பேச்சுவார்த்தை நடந்து விட்டது. 2 நாள் தான் அவகாசம், இனிமே 2 நாட்கள் தான் அவகாசம், அதற்குள்ள ஒரு முடிவு வரலன்னா முடிவு வேற மாதிரி இருக்கும்ட்டார். ருஸ்தும் பாரசீக நாட்டினுடைய அந்த வல்லரசு அன்று, வல்லரசு அன்று, அந்த செய்யதும் நீங்க அவங்களுடைய தலைவரான்னு கேட்டார். ருஸ்தும் கேட்கிறார், அந்த செய்யதும் நான் தலைவர்லாம் இல்லை, நான் தலைவர் என்ற அடிப்படையில் இந்த விஷயத்தை நான் சொல்லவில்லை. வலாகின்னல் முஸ்லிமூன கல் ஜஸத், முஸ்லிம்கள் ஒரு உடலை போலன்னு சொன்ன. முஸ்லிம்கள் எல்லாம் ஒரு உடலை போல். இன்னைக்கு இவர் வலிமையை காட்ட அவர் ஒண்ணு செய்கிறார், அவர் வலிமையை காட்ட இவர் ஒண்ணு செய்கிறார். 10 பேர் 10 குரூப்பா போய் நின்னா யார் மதிப்பாங்க? ஒரே காரியத்திற்காக, ஒரே நோக்கத்திற்காக, ஒரே விஷயத்தை அழுத்துவதற்காக இவர் ஒரு 10 பேர், அவர் ஒரு 10 பேர், அவங்க ஒரு 10 பேர், என்ன நடக்கும்? அவங்களுக்கு தெரிஞ்சிடும், இதனுடைய பலகீனம் எல்லாம் தெரிஞ்சிடும். குப்பைன்னு முடிஞ்சு முடிவா. அருமையானவர்களே, இவர்கள் நாங்கள் எல்லோரும் ஒரு உடல் சொன்னாங்க. ஒரு உடல். எவ்வளவு துணிச்சல் இருந்தார் சொன்னாங்க. இந்த நாடோடி காலத்தில் போயா பேச்சுவார்த்தைன்னு முதல்ல சொன்னாங்க. ஆனால் அந்த நாடோடிகள் வெற்றி பெற்றார். காரணம் என்னன்னா, ஒருவர் மற்றவரை சகோதரராக, ஒருவருடைய உள்ளம் இணைந்த நிலையிலே அவர்கள் இருந்தார். இது அரசியலில் மாத்திரமல்ல, சமூகத்தினுடைய அமைப்புகளிலே கூட, சமூக நிலைகளிலே கூட. அதற்கு இமாமுல் ஆதம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய கோடிக்கணக்கானவர்கள் இமாமுல் ஆதமை பின்பற்றுகிறார்கள், அவருடைய மதத்தை பின்பற்றுறாங்க. ஆனா அவங்க ஒரு அரபி அல்ல, ஒரு பார்சி மொழிக்குக்காரர். இமாமுல் ஆதம் அவர்கள் ஒரு பாரசீக மொழிக்கு சொந்தக்காரர். அதே போல் உலகமெல்லாம் அல்லாஹுடைய வேதத்திற்கு பின்னால் ஆதாரபூர்வமான ஒரு கிரந்தம் ஹதீஸ் உலகத்தில் இருக்கிறது என்றால் அதற்கு ஜாமிய சஹீஹுல் புகாரி, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தொகுத்த அந்த நூல் தான். இத்தஃபக்கல் இம்மா அலா அன்னா சஹல் குத்திபி பஅத கிதாபில்லாஹி சஹீஹுல் புகாரி. அல்லாஹ்வுடைய வேதத்திற்கு பின்னால் உலகத்தில் ஆதாரபூர்வமான ஒரு கிரந்தம் சஹீஹுல் புகாரி என்று உலகத்தின் எல்லா பெருமக்களும் ஏற்றுக்கொண்டார். இமாம் புகாரி ஒரு அரபி அல்ல. இமாம் புகாரி அவர்கள் ஒரு அரபி அல்ல. அருமையானவர்களே, இதையெல்லாம் கடந்து சகோதரர்களாக ஒருவர் மற்றவரை சகோதரர் என்ற நிலையிலே பார்க்கும் பொழுதுதான் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அதற்கு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தவிர மற்ற எல்லா பெரும்பாலும் ஹதீஸ் கலையை தொகுத்தவர்கள் எல்லாம் அரபுகளே அல்ல.
இமாம் முஸ்லிம் ஆகட்டும், இமாம் திருமதியோ, நசையோ, இப்னு மாஜாவோ, எல்லா ஹதீசுகளையும் ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளை தொகுத்த அந்த பெருமக்கள் எல்லாம் அரபுகள் அல்ல. ஆனால் அரபுலகமும் சரி உலகமும் சரி இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது, இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதன் காரணத்தினால் வெற்றியும் மகத்துவமும் பெற்றார்கள் என்று சொன்னால் அருமையானவர்களே, காரணம் ஒன்றுதான், சகோதரர்களாக தங்களை கருதினார். ஆனா இன்னைக்கு அந்த பண்பு, இன்றைக்கு அந்த பண்பு மொழியின் அடிப்படையிலே, பணத்தின் அடிப்படையிலே, பழைய காலத்தினுடைய நிலைகள் எல்லாம் நம்ம ஊர் தனிப்பட்டு எடுத்துக்கிட்டாலும் கூட பொதுச்சுவர் இருந்துச்சு. உங்களுடைய உள்ள ஒன்றிணைந்த காரணத்தினால் இன்னைக்கு அதுதான் பல சண்டைக்கே காரணமாக இருக்குது. பொதுச்சுவர் இருந்தது, ஊர் கோடி ஒரு இடத்தில் சாப்பாடாக்கி சாப்பிட்டார்கள். சகோதரர்களை போல் ஒவ்வொருவரும் கருதினார்கள். இவர் அவரை முற்படுத்தினார், அவர் இவரை முற்படுத்தினார், இவர் அவருக்கு கண்ணியம் செய்தார், அவர் இவரை கண்ணியம் செய்தார். அருமையானவர்களே, அப்படிப்பட்ட நிலை உலகத்திலே உயர்ந்தார்கள், கண்ணியமானவர்களாக கருதப்பட்டார், கண்ணியமானவர்களாக. அதனாலே அப்படிப்பட்ட, ஆனா இன்னை பொறுத்தவரையில அரபு நாடுகள் எத்தனை இருக்குது? கணக்கில் அடங்காத நாடுகள். உலகத்திலே அதிகமான நாடுகள் இஸ்லாமிய நாடுகள் என்று சொன்னால் அரபு நாடுகள். வளம் என்ன வளம் இல்லை, என்ன வளமா, என்ன வளம் இல்லை, எல்லா வளங்களும் இருக்கிறது, எல்லா வளங்களும் இருக்கிறது, எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கிறது. ஐநாவினுடைய அங்கீகார மொழிகளிலே ஒன்று அரபு மொழி. ஏனென்றால் அதிக நாடு மக்கள் பேசக்கூடிய மொழியாக இருக்கிறது. எல்லாம் இருக்கிறது. ஆனால் உலகத்திலே வாழக்கூடிய பல்வேறு நாட்டிலே உள்ள முஸ்லிம்கள் அவங்க அனுபவிக்கக்கூடிய சிரமங்களை குறித்தோ, சரியத்திற்கு எதிராக அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் குறித்தோ வாய் திறக்க இயலவில்லை. ஏன்னா அவர்களை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு அரபு தேசியவாதம், அரபுகள், நாங்கள் அரபுகள் என்ற எண்ணம், இந்த அரபு தேசியவாதம் என்பது இருக்கிறதே சகோதரத்துவத்தை மழுங்கடிக்க செய்யும். உலகத்தில் எப்பொழுது இந்த சகோதரத்துவத்தின் அடிப்படையிலே நாம் ஒன்று சேர்கிறோமோ, அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கிறோமோ, அப்பொழுது அந்த சமூகம் வெற்றி பெறுகிறது. பெருமக்களை, இஸ்லாம் அதை ரொம்ப ஊக்குவிக்கிறது. இஸ்லாத்தை பொறுத்தவரை சொன்னாங்க, அலைக்கும் பில் ஜமாஅ, எந்த காரியத்திலும் நீங்கள் ஒன்றுபட்டு நில்லுங்கள், ஜமாஅத்தை நீங்கள் பற்றிக் கொள்ளுங்கள். உலகத்திலே ஓநாய்கள் ஆடுகளை சாப்பிடுகிறது என்றால் தனித்த ஆட்டை தான் சாப்பிடும். மந்தைகளிடத்துல ஒண்ணும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய வேண்டாம், சேர்ந்திருந்தாலே பலம் தான், சேர்ந்திருந்தாலே பலம் தான். ஓநாய்கள் சாப்பிடக்கூடிய ஆடு என்றால் தனித்து செல்லக்கூடிய ஆட்டை தான் அது விரட்டி சாப்பிடும்.
அவர்களை சாதாரண விஷயம் அல்ல. இன்னைக்கு நம்மிடத்துல உள்ள நிலைப்பாடுகள் தான், நம்மிடத்தில் உள்ள குறைபாடுகள் தான் நம்முடைய தோல்விக்கும் நஷ்டத்திற்கும் காரணம். ஆனால் இஸ்லாம் அதை எந்த அளவிற்கு ஊக்குவிக்கிறது? ஜமாத்தினுடைய தொழுகை, ஏன் ஜமாத்தினுடைய தொழுகை, ஜகாத், ஹஜ்ஜி. ஒரு முஸ்லிமான சகோதரர் இறந்தால் ஜனாசா தொழுகைக்க வேண்டும், ஒருவர் நோயிட்டால் விசாரிக்க வேண்டும். ஏன் சகோதரர்கள்? அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான், இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன், முஃமின்கள் சகோதரர்கள் என்று சொன்னான். சகோதரர்கள் என்ற அடிப்படையில் தான் இந்த இறந்து விட்டால் அவருடைய மக்ஃபிரத்துக்காக துஆ செய்யணும். யா அல்லாஹ் அவருடைய ஆகிரத்தை நல்ல, யாருன்னு கூட தெரிய வேண்டியதில்லை, அவர் ஒரு முஸ்லீம், ஈமான் கொண்டவர் என்ற காரணத்தினால் இந்த சகோதரத்துவத்தினுடைய அந்த பண்பு தான் உலகத்தில் வெற்றியினுடைய பாதையை அது நிர்ணயித்தது. இந்த சமூகத்தினுடைய நிலையை தவிர்த்து மார்க்கத்திலே ஒருவர் சிறந்த முஸ்லீமா வாழவே முடியாது. சிறந்த முஸ்லீமா எப்படி வாழ முடியும்? அருமையானவர்களே, எப்பொழுதெல்லாம் இந்த சகோதரத்துவத்தை பாதிக்கக்கூடிய காரியத்தை யாராவது செய்தால் அல்லாஹுடைய ரசூல் கண்டித்தார், அல்லாஹ் கண்டித்தான். நாயகத்திற்கு அல்லாஹ் சொன்னான், வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி. நாயகமே, தாங்கள் இரவு பகல் அல்லாஹுடைய நினைப்பில் இருக்கிறார்களே, அந்த மக்களோடு நீங்கள் சேர்ந்து இருக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த சேர்ந்திருக்குதல் என்பதை குர்ஆன் வலியுறுத்துகிறது. சையதுனா அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பெரிய சமூகத்தினுடைய பெருந்தலைவர். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்கள் ஒரு பெரிய சமூகத்தினுடைய பெரிய தலைவர். அவங்கள்ட்ட அடிமையா இருந்தா அதற்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்கள்ட்ட இல்ல அடிமையா இருந்தவங்க அதற்கு பிலால் ரலியல்லாஹு தஆலா. ஒரு தடவை அதற்கு செய்த நான் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து, எபன சௌதா, ஒரு கருப்பின பெண்ணினுடைய அடிமைதானே நீ அப்படின்னு சொல்லிட்டான். ஒரு வார்த்தையை சொன்னான். பிலால் தான் ஓடி வந்துட்டாங்க நாயகத்திடத்துல. யார சொல்லா இப்படி சொன்னாங்க, நீங்கள் இஸ்லாத்திற்கு வந்து விட்டீர்களா, இன்னும் அறியாமையில் தான் இருக்கிறீர்களா, ஜாஹிலியத்தில் இருக்கிறீர்களா? ஸல்லல்லாஹு கடுமையான வார்த்தை கேட்டான். இன்னும் இந்த ஜாஹிலியத்தில் பெரிய தலைவர் அபூதர் அவர்கள், அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த உம்மத்தினுடைய ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று சொன்னார்கள். அவ்வளவு மகத்தான தலைவர். ஆனால் சகோதரத்துவத்தை பாதிக்கக்கூடிய நிறத்தால், மொழியால், குலத்தால் இப்படி ஒரு ஏற்ற தாழ்வை கற்பிக்கக்கூடிய இந்த சகோதரத்துவத்தை உடை தெரியக்கூடிய காரியத்தை இதற்கு அபூதர் ரலியல்லாஹு செய்த பொழுது ஸல்லல்லாஹு கண்டிச்சார். இன்னும் அறியாமையில் தான் இருக்கிறீர்களா? ஜாஹிலியத்தினுடைய அந்த பழக்க வழக்கம் உங்களை விட்டு போகலையான்னு கேட்டான். அதனால இந்த சமூகத்தினுடைய வெற்றி என்பது பெருமக்களே அதுதான் இந்த சகோதரத்துவம் தான்.
அதனாலதான் நம்ம ஊர்ல ஒன்னா சமைச்சு சாப்பிட்டாங்க, சகோதரத்துவத்தினுடைய வெளிப்பாடு. எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து களத்துல சாப்பிட்டாங்க. ஒரு களை வச்சா பிஸ்மி சொல்ல கூட பொறுக்கிறது இல்லை. ஒரு களை வச்சா பிஸ்மி சொல்ல கூட அதுக்கு வந்து கை மத்தியில போயிடுது. அருமையானவர்களே, இன்றுள்ள நிலைப்பாடு, இந்த சகோதரத்துவத்தினுடைய அந்த தன்மை இழக்க இழக்க இந்த சமூகம் எல்லா விதமான நஷ்டத்தையும் சந்தித்தே தீரும். நடைமுறை. காரணம் வந்தால் காரியம் இருக்கத்தான் செய்யும். காரணம் வந்தால் காரியம் இருக்கத்தான் செய்யும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் தங்களுடைய ஹஜ்ஜத்துல் வதாயில் பயானிலே சொன்னார். எவ்வளவு முக்கியமான பயான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு பெரிய பயான் வேற எப்பொழுதும் செய்ததே இல்லை. அவ்வளவு பெரிய ஹுத்பாவை, மிக மிக முக்கியமான ஹுத்பா. லா ஃபதுல லி அரபியின் அலா அஜமியின், அரபி மொழி பேசுபவர் அந்நிய மொழி பேசுபவருக்கு மத்தியிலே ஏற்றத்தாழ்வு என்பதெல்லாம் இல்லை என்று சகோதரத்துவத்தினுடைய ஆணி வேறான அடிப்படையை உணர்த்தி காண்பித்தார். மதீனா முனவ்வரா போன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த முதல் பயான், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு 18 நாள் நடந்து வந்தேன், 13 வருஷம் என்ன என்ன பாடுபடுத்திட்டானோ மக்காவுல, அதெல்லாம் சொல்லல. முதல் பயான் அப்சு சலாம், சலாமை பரப்புங்கள். ஈமானுடைய பண்பில்லையாது சலாம் சொல்வது. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், ஒரு மனிதனுடைய அன்பின் வாசலை திறக்கும் முதல் கருவி சலாம். அன்பின் வாசலை திறப்பதற்குண்டான முதல் கருவி சலாம். சகோதரத்துவத்தினுடைய வெளிப்பாடு சலாம். சகோதரத்துவத்தினுடைய வெளிப்பாடு என்பது சலாம். எல்லா நன்மைகளுக்கும் காரணமான சலாம். அதனாலே இந்த சகோதரத்துவத்தை உண்டாக்கி வைக்கக்கூடிய காரியத்தை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா போன உடனே சொன்னார். அப்சு சலாம், சலாமை பரப்புங்கள். வஅத்இமுத் தஆம், உணவை பரிமாறிக்கொள்ளுங்கள். உணவை நீங்கள் பரிமாறிக்கொள்ளுங்கள். அதாவது என்ன அர்த்தம்? மற்றவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல கவனமா இருங்க. மற்றவர்களுடைய கஷ்டத்தை நீங்கள் உணருங்கள். மற்றவருடைய கஷ்டத்தை உணருங்கள். தேவை அறிந்தவர்களை உதவி செய்யுங்கள். சகோதரத்துவத்தினுடைய வெளிப்பாடு. ஒசிலுல் அர்ஹாம், உறவோடு சேர்ந்து வாழுங்கள். பழைய காலத்துல கல்யாணம்னா ஒரு வாரம் 10 நாள் டேரா போட்டு இந்த குடும்பமே அப்படி குதூகலிக்கும். இன்னைக்கு அப்படி இல்லை, ஒரு மண்டபத்தை பிடிச்சி அங்கனே வந்துட்டு அப்படி போயிருங்க, அவ்வளவுதான். அப்படியே வந்துட்டு போயிடணும். உறவை வளர்ப்பதற்குண்டான காரியத்தை பெருமக்களே, சாப்பாடு ஒரு வாரம் உட்கார்ந்து சாப்பிடணுங்கிறதுக்காண்டி சொல்ல வரல, உறவை வளர்க்கக்கூடிய அந்த காரியத்தை. இன்னைக்கு பிள்ளைகளுக்கு யாரு உறவுன்னு தெரிய மாட்டேங்குது. உறவு தெரிகிறதா?
எப்பா நான் உங்க சின்னாப்புக்கு சொல்லு சொல்லு அப்படியாங்க, அவ்வளவுதான். யாருன்னே அவருக்கு தெரியாது. அன்று உறவை சொல்லித்தான் அழைப்பார்கள், உறவை சொல்லித்தான் கூப்பிடுவார்கள். அதை கண்ணியமாக கருதினார்கள். அல்லிமு அன்சாபக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு உறவு முறைகளை சொல்லிக் கொடுங்க ரசூல் சொன்னார். உறவு முறைகளை சொல்லிக் கொடுங்க. இப்ப இது யார் தெரியுமா, இப்படித்தான் கூப்பிடணும், உனக்கு இவர் என்ன நிலையில உள்ளவர் என்று சொல்லிக் கொடுங்கன்னு சொன்னாங்க. உறவுகளை பேணுவது என்பது குறைந்து போயிருக்கிறது. சகோதரத்துவத்தினுடைய நிலைகளை உண்டாக்கக்கூடிய சலாம் பரப்புங்கள்னு சொன்னாங்க. சொல்லுங்கன்னு சொல்லல, பரப்புங்கள். அதே போல உணவளியுங்கள், அவருடைய தேவைகளை அறிந்து மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள், உறவுகளை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். அதே போல் உலகமெல்லாம் உறங்குகின்ற நேரத்திலே இரவு நேரத்தில் ரப்பை வணங்குங்கள். இதெல்லாம் சிறக்கணுமானா தனிமையான கொஞ்ச நேரம், குறிப்பா இரவு நேரம், உலகமெல்லாம் உறங்கும் நேரம், ரப்புக்கு முன்னால் நின்று அல்லாஹ்விடத்திலே அழுதும் தொழுதும் கேட்கக்கூடிய அந்த பண்பை ரப்பின் தொடர்பு அதிகரிக்கும் பொழுதுதான் இந்த பண்புகள் எல்லாம் உயர்வானதாக இருக்கும், இந்த பண்புகள் எல்லாம் சீரானதாக இருக்கும். அருமையானவர்களே, அதனாலே இன்றைய உலகத்திலே முஸ்லிம் சமூகம் எதுக்காக வக்குவு செய்தாங்க? வக்குவு எதுக்கு செய்தாங்க? சகோதரர்கள். யார் கட்டி வச்சா பள்ளியை தெரியாது, பெரிய கபரிஸ்தானை உண்டாக்கியது யார் தெரியாது. இன்னைக்கு அவங்க அவங்களுடைய அக்கவுண்ட் பேலன்ஸ் எல்லாம் உயர்த்துறதுக்கு உண்டான காரியங்கள்ல முழு கவனம் உம்மத்து வச்சிருக்கிறதே தவிர பொது சமூகத்திற்காக சகோதரர்கள் என்ற அடிப்படையிலே பிறருக்கு உதவி செய்வது என்பது எப்பொழுது குறைகிறதோ வெற்றி குறைகிறதுன்னு அர்த்தம். இந்த உம்மத்தினுடைய உயர்வும் வெற்றியும் கண்ணியமும் சகோதரத்துவத்தை பேணும் பொழுது, உம்மத்தினுடைய இழிவும் கேவலமும் உம்மத்தினுடைய தோல்வியும் சகோதரத்துவத்தை கண்டுகொள்ளாத பொழுது என்பதைத்தான் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு உணர்த்தி காண்பிக்கிறது. அருமையான பெருமக்களே, அதை சலாமிலிருந்து துவங்க வேண்டும். ஒரு ஆளை பார்த்தா புன்முறுவல் செய்யணும், ஒரு ஆளை பார்த்தா சலாம் சொல்லணும், உடல்நலம் இல்லாவிட்டால் விசாரிக்க வேண்டும், இறந்து விட்டால் அவர்களுடைய நிலையில ஜனாசாவில் கலந்து கொள்ள வேண்டும், தேவையுள்ளவருடைய நிலை அறிந்து உதவி செய்ய வேண்டும். சகோதரத்துவத்தினுடைய வெளிப்பாடாக மார்க்கம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய காரியங்கள் ஏராளம். சகோதரத்துவத்தை முறிக்கக்கூடிய காரியங்களை எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக கண்டித்தார். பெரிய லிஸ்ட் ஹதீஸ்ல இருக்கு. சகோதரத்துவத்தை பாதிக்கக்கூடிய அதையெல்லாம் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக கண்டித்தார் என்பதையும் நாம் பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, அதனாலே வாழ்க்கையினுடைய வெற்றிக்கும் உயர்விற்கும் கண்ணியத்திற்கும் உண்டான முஸ்லிம் சமூகத்தினுடைய அடிப்படை மற்றவர்களோடு இணங்கி வாழணும். யாரை அதனால பகைக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. சகோதரர்களை போல் நீங்கள் வாழுங்கள் மற்ற சமூகத்தவரோடு.
பிற மதத்தவரோடு இணங்கி வாழுங்கள். அப்படிப்பட்ட ஒரு அன்பையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்தி காண்பிக்கிறது. அல்லாஹு தாலா விளங்கும் அறிவை தந்தருள்வானாக. நம்முடைய முன்னோர்களான அந்த நன்மக்கள் எப்படிப்பட்ட ஒரு சகோதரத்துவத்தை பேணி உலக அளவில் கண்ணியத்தோடும் உயர்வோடும் அவர்கள் இருந்தார்களோ அது ஒரு நிலையை அல்லாஹு தாலா நமக்கு உணரச் செய்து இந்த கண்ணியத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.